இந்த வீடியோ இந்த மத்தியான நேரத்தில் எதுக்காக போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விவரம் சொல்லணும். அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு நான் வந்தேன். ஒரு அவசரமான ஒரு வீடியோ இது. அதாவது சூர்யா கூட இருந்து விலகிறதுனால தான் எனக்கு இந்த பட வாய்ப்புகளும் இந்த வெள்ளித்திரை வாய்ப்பும் சின்னத்திரை வாய்ப்பும் இந்த எஃப்எம் வாய்ப்பும் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. எல்லாம் அவங்க சொன்ன காரணம், அந்த டைரக்டர் குறிப்பாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சூர்யா கூட இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே தள்ளி போச்சு. இப்போ நீங்கள் சூர்யா விட்டு விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வாய்ப்பையுமே நாங்கள் உங்களுக்கு தர்றோம். பழையபடி நீங்கள் போய் அவங்க கூட போய் சேர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாகி திருப்பி நீங்கள் ஏதாவது ஜெயிலு இல்லை பெயிலு கோர்ட்டு கேஸு இப்படி அலைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இந்த சீரியல்லேருந்து உங்களுக்கு வந்து பாதியில் தூக்க முடியாது. ஏன்னா இது வந்து மெகா சீரியல். சின்ன விஷயமா இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் அக்ரிமெண்ட்டில் எழுதும்போதே நான் இவ்வளோ நாளைக்கு இந்த சீரியலில் நான் நடித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு தான் நீங்கள் நடிக்க ஆரம்பிப்பீங்க. இதில் பாதியிலேயே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சு, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை நீங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியது இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து இப்போவே சொல்லிடுறோம், இந்த சீரியல்லேருந்து நீங்கள் விலகிக்கங்க. அக்ரிமெண்ட்டும் போட வேணாம், எதுவுமே வேணாம். ஏன்னா எங்களுக்குன்னு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, நாம்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் முழுசாக இப்போ மாதிரி இப்போ விலகி இப்போ 4-5 நாளாக வந்து நீங்கள் உங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு வாரம் ஆக போகுது நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து, இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்கள் அம்மா வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து வீடியோ போடுறத நாங்கள் பார்த்துட்டு தான் சரி சூர்யா கூட நீங்கள் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பே நாங்கள் தர்றோம். இதில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இடையில போய் அவங்க கூட பேசுகிறது, பழகுறது, திருப்பி அவங்க கூட வந்து ஒன்றா ஊர் சுற்றுறது எதாக இருந்தாலும் நீங்கள் போகக்கூடாது. அவங்களுக்கு வாய்தாவா, அவங்களுக்கு கோர்ட்டில் வந்து வாய்தாக்கு போகணும்னா அவங்க தனியாக போய்க்கிறட்டும். அவங்களுக்கு காரை ஒன்று அவங்ககிட்டயே கொடுத்துருங்க. இல்லையா நாங்கள் கூட நாங்கள் கொடுக்குற சம்பளம் டெய்லி 5000 ரூபா சம்பளம் தர்றோங்கிறோம். இந்த மெகா தொடரில் எனக்கு டெய்லி 5000 சேலரி தர்றேங்கிறாங்க. 5000 ரூபா சம்பளத்தை வச்சு நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் கன்ஃபார்மாக வந்து ஒரு செகண்ட் ஹேண்டு காரு கூட நீங்கள் எடுத்துருங்க. எடுத்து டிவியில் புது கார் எடுத்து கூட டியூவை கட்டிக்கங்க. அந்த காரையும் கொடுத்துருங்க, டூலரையும் விட்டுருங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி கார் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மதுரைக்கும் சென்னைக்கும் போயிட்டு போயிட்டு அலைய முடியாது. அதனால் சென்னையிலே பெர்மனெண்ட்டாக தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். நாங்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஷூட்டிங் வந்து ஒரு மாதம் இல்லை 15 நாள் எங்களுடைய சொந்த செலவுலையே உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா நாங்கள் எங்கே போகிறோமோ அவுட்டோர் ஷூட்டிங்னா எங்கே இருக்கோமோ அங்கேயே நீங்கள் தங்கிக்கிறலாம். சாப்பாடு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். எங்களுடைய இந்த கேட்ரிங்கில் வர்ற எல்லாத்துக்கும் கொடுக்குற சாப்பாடு உங்களுக்கும் வந்துடும். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ஆனால் நீங்கள் மதுரைக்கும் சென்னைக்கும் ட்ரிப் அடிக்கக்கூடாது.
மதுரையிலே இருந்து நீங்கள் சென்னையிலே முழுசாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஷூட்டிங் வர முடியும். பாதியிலே வந்து நான் வந்து சுமியை பார்க்க போகிறேன், நான் சூர்யாவை பார்க்க போகிறேன், என் பொண்டாட்டி நினப்பு வந்துருச்சு, என் வப்பாட்டி நினப்பு வந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் எங்கிட்ட அங்கிட்டு வந்து லொட்டா போடக்கூடாது. இருந்த இடத்துல நீங்கள் இங்கேயே இருந்து வேலை பார்க்கணும். இதுதான் நாங்கள் எழுத போகிறோம், அக்ரிமெண்ட்டில் எழுத போகிறோம். நாளைக்கு திடீர்னு போய்கிட்டு நான் சூர்யா கூட சேர்ந்துட்டேன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போட்டாலோ, இல்லை வந்து அவங்க கூட போய் உங்களுக்கு ஏதாவது அவங்க வந்து திடீர்னு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு லைவ் போடுவாங்க, அப்போ அவங்க கூட நீங்கள் இருப்பீங்க. அந்த நேரம் பார்த்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகும், அப்போ உங்களையும் சேர்த்து தான் வந்து தூக்கிட்டு போவாங்க காவல்துறை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், மொத்தத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருங்க. எனக்கும் சூர்யாவுக்கும் இனிமேல் எந்த ஒரு தொடர்பும் பொருளாதார ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பண பரிவர்த்தனைகளோ இல்லை வேறு ஏதோ எதுவுமே எனக்கும் அவங்களுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி காமனாக வந்து ஒரு வாய்ஸ் அவுட்டு கொடுத்துருங்க. முடிஞ்சால் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க பார்த்தீங்களா, உங்கள் லைவெல்லாம் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் லைவில் சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு பத்திரம் ரெடி பண்ணி, ஒரு ஒப்பந்த பத்திரம், ஒப்பந்தம் கிடையாது அது வந்து முடிவு பத்திரம், விவாகரத்து பத்திரம் மாதிரி தான் கணக்கு. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வெளியே முழுசாக வர்றதுக்கு உண்டான ஒரு பத்திரம் எழுதி, இனிமேல் என்னை பற்றி சூர்யா பேசினாலோ இல்லை சூர்யா என்னை பற்றி அவதூறு பரப்பினாலோ அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்ககிட்ட அவங்க கைப்பட ஒரு லெட்டர் மாதிரி எழுதி ஒரு பத்திரம் ரெடி பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க. நாங்கள் வந்து முழுசாக உங்களை நம்பி இந்த மெகா சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தர்றோம். கையெழுத்தும் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோம். நீங்கள் ஒரு வருஷம் கன்ஃபார்மாக அந்த சீரியல் ஃபுல்லாக வரணும். உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். உங்கள் மேலே அக்கறை இருக்கிற என்னடா இவ்வளோ வந்து கடுமையாக பேசுகிறோம், இவ்வளோ தூரம் சொல்கிறோம், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அதாவது மருந்து வந்து கசக்கத்தான் செய்யும், ஆனால் அதனுடைய பலன் இனிக்கும். இன்றைக்கி பாருங்கள், சூர்யாவை விட்டு ஜிபி முத்து வெளியே வந்தார். இன்றைக்கி வந்ததுக்கப்புறம் அவர் குக்கு வித்து கோமாளி, அப்புறம் வந்து இன்னும் நிறையா பிக் பாஸு, இன்னும் சீரியலு, அது இதுன்னு போய் சொந்தமாக ஒரு வீடே கட்டிட்டார். நாளைக்கு அவர் மகளுக்கு கிராண்டாக கல்யாணம் வைக்க போகிறார். அந்த நியூஸ் வரைக்கும் எங்களுக்கு வந்துருச்சு. நீங்களும் என்றைக்கு மாற போகிறீங்க? உங்கள் வாழ்க்கையும் வசந்த காலம் வீச வேணாமா? நீங்களும் நல்லபடியாக அங்கே வந்து நடிங்க. சென்னையிலே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடை பிடிங்க. உங்கள் மனைவி பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து இங்கேயே நீங்கள் இப்போ உங்கள் பேர பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து இங்கேயே செட்டில் ஆகுங்க. மதுரையை விட்டு வெளியே வாங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் அவள் மதுரையை விட்டு போகமாட்டா, அவள் இருக்கிற வரைக்கும் உங்களை போகவும் விடமாட்டா. அதனால் நீங்கள் கிளம்பி வந்துருங்க. நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள், அதிகபட்சம் ஒரு மாதம் கையா புய்யான்னு கத்துவா. நான் உனக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன், வாழ்க்கையை சீரழிச்சிட்ட, நீ என்னை ஏமாற்றிட்ட, அப்படி இப்படின்னு உருட்டுவா. எல்லாத்தையும் நம்பாதீங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து உங்கள் வாழ்க்கையை தான் அவள் சீரழிச்சிருக்கா, அவள் வாழ்க்கையை வந்து நீங்கள் சீரழிக்கலை. ஸோ நீங்கள் ஒரு முடிவு எடுங்க.
ஒப்பந்த பத்திரத்தை போடுங்க, கையெழுத்தை வாங்கிட்டு வாங்க, சீரியலில் நடிங்க, அடுத்தடுத்து உங்களுடைய நடிப்பு திறமையை பார்த்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது நான் சொல்கிறது ஒரு தம்பியாக உங்களுக்கு நான் இந்த அட்வைஸை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டர் எனக்காக நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக அவருடைய பேச்சை நான் மதிக்கிறேன். அவருக்காக இல்லைனாலும் நாளைக்கு என்னுடைய எதிர்காலத்துக்காகவும், எத்தனை நாளைக்கு நான் இப்படியே வந்து குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருப்பேன், இவளையே கட்டி எத்தனை நாளைக்கு அழுவேன், இவளை பற்றியே எதுக்கு நம்ம பேசணும். நிறையா பேருடைய ஒப்பீனியன் என்ன, வேணாம்னே அவளை பேசாதீங்கண்ணே, அவளை பேசாட்டினா உங்களுக்கு நிறையா பேர் கேட்குறீங்க, அவளை பேசாமல் நீங்கள் இருந்து காட்டுங்க, ஒரு நாள் உங்களால் இருக்க முடியுமான்னு சொல்லி என்னையெல்லாம் மீடியா கேமுங்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுறான். அவன் மாத்திரம் இல்லை, நிறையா பேர் அவள் பேச்சு பேசலைன்னா உனக்கு கண்டென்ட்டே கிடையாதுடா, நீ பேசவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் சொல்கிறீங்க. நான் பாட்டுக்கு சீரியலுக்கு போயிட்டேன்னா யாரை பற்றியும் நான் பேச போகிறதில்ல. நான் போய் சென்னையில் போய் உட்காந்துக்கிட்டு விழாக்கு எடுத்து போட்டுக்கிட்டு ஃப்ரீ டயத்தில் உங்கள் கூட வந்து ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு அந்த பிள்ளைய சொன்ன மாதிரி டைம் பாஸ் வித் சிக்கான்னு சொல்லி ஒரு நேயர் விருப்பம் மாதிரி உங்கள் கூட சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு எனக்கு எல்லாமே இனிமேல் நீங்கள் தான், நீங்களே உலகம்னு சொல்லி நான் வாழ போகிறேன். கொஞ்ச நாள் கழித்து என் குடும்பத்தையும் சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க கூட ஒன்றா சென்னையிலே செட்டில் ஆகிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன். இது வந்து என்னுடைய முதல் முயற்சி தான். கண்டிப்பாக சூர்யா விட்டு விலகுனதுக்கு உண்டான பலனை கண்டிப்பாக நான் அடைவேங்கிற நம்பிக்கையோடு சாயங்காலம் 6 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். பசி எடுக்குது, மணி 1:30 ஆச்சு, சாப்பிட போகிறேன். பாய்.